கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். உம் ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து, தேற்றி அணைத்து காத்து கொண்டாரே தேவசுதன். கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி இயேசுவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. தாவீது கோத்திர சிங்கமாய் வந்தும் சாந்தத்தால் என்னை கவர்ந்து கொண்டாரே. தாவீது கோத்திர சிங்கமாய் வந்தும் சாந்தத்தால் என்னை கவர்ந்து கொண்டாரே. தாழ்மையான ஆட்டுக்குட்டியுடனே, தாழ்மையான ஆட்டுக்குட்டியுடனே தங்கியிருப்பேன் சீயோன் மலையில் நித்தியமாய். கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி
கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே.
குயவனின் கையில் களிமண்ணை போல குருவே நீர் என்னை உருவாக்கும் ஐயா. குயவனின் கையில் களிமண்ணை போல குருவே நீர் என்னை உருவாக்கும் ஐயா. மாசற்ற மணவாட்டியாய் என்னை, மாசற்ற மணவாட்டியாய் என்னை காத்து கொள்ளும்படி கருணை கூரையா ஏழை என்னை.
கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே. கோடா கோடி ஸ்தோத்திரம் பாடி கிறிஸ்துவின் அன்பை ருசிப்போமே.
சங்கீதம் 5:11. Let's read Psalm 5 and verse 11. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக.
But let all those that put their trust in thee rejoice. Let them ever shout for joy. Because thou defendest them, let them also that love thy name be joyful in thee.
Amen. Joy is said to be the privilege of the believer. Our internal joy is often expressed by praising God and shouting songs. Okay. Unbelievers, they laugh first and then they weep in the eternity. But believers, we may go through a life of weeping here on this earth, but we will be with the Lord eternally rejoicing. நம்ம கிறிஸ்துவோடு கூட நித்திய நித்தியமாக இந்த உலகத்திலே பாடுபட்டாலும் கிறிஸ்துவோடு கூட நித்திய நித்தியமாக மகிழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை சொல்லும் பொழுது இயேசு சொன்னார், யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம். It is said in John 16 and verse 20. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
Verily, verily, I say unto you, that ye shall weep and lament, but the world shall rejoice, and ye shall be sorrowful, but your sorrow shall be turned into joy.
Amen. We may be going through a time of sorrow in this world, but God says, your sorrow shall be turned into joy. We love God and we are called to delight in Him. Those who love God will always rejoice. அதனால தான் நம்ம பார்க்கிறோம் சங்கீதம் 5:11 உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து, let all those that hope in thee rejoice. Let all those that put the trust in thee rejoice. எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். The Lord shall protect them. Because they trust in him, the Lord protects them. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று பார்க்கிறோம். We are called to be joyful in the Lord. We have to rejoice in the Lord. It means we rejoice in His existence. We rejoice in His perfections. We rejoice in His government. We rejoice in His dealings with us. தேவன் நம்மோடு இடைப்படுகிறார். அவர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். Hallelujah. We see in Hebrews, எபிரேயர்ல நம்ம வாசிக்கும் பொழுது பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். Hebrews 12 verse 25. பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனெனில் பூமியிலே பேசினவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க, பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்பி போவோம்? Let's read Hebrews 12 and verse 25.
See that ye refuse not him that speaketh, for if they escaped not who refused him that spake on earth, much more shall not we escape if we turn away from him that speaketh from heaven.
Amen. So this shows that our God is alive and He speaks even today. நம்மோடு அவர் பேசுகிறார். இதனாலே அவர் ஜீவனோடு இருக்கிறபடினாலே இயேசு சொன்னார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போஸ்தலர்ல பார்க்கும்பொழுது அவர் உயிரோடு இருக்கிறதாக அநேக திருஷ்டாந்தங்களினாலே அதை ஆண்டவர் நிரூபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு தெரியும், தேவனை அறிந்தவர்களுக்கு ஆண்டவர் பேசுகிற சத்தம் நிச்சயமாகவே கேட்கும். அப்படி உங்களால் ஆண்டவரை இன்னும் ருசிக்காமல் இருப்பீர்களானால், தேவன் உங்களோடு பேசுவதை இன்னும் தெளிவாக நீங்கள் கேட்க முடியாமல் இருந்தால், நீங்கள் வேதத்தை அதிகமாக வாசித்து ஆண்டவரோடு நெருங்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களோடு பேசுவதையும் இடைப்படுவதையும் நீங்கள் கேட்பீர்கள். அதனாலே உங்களை தேவன் மகிழ்ச்சினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உம்மை நம்புகிறவர்கள் உண்மையில் சந்தோஷிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை சந்தோஷமாக இருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.